ஹை கைஸ், வெயிலின் தாக்கம் இந்த வாட்டி கடுமையாக வாட்டி வதைக்கும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால் இந்த சீசனில் நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா நீர் சத்து அதிகமாக உள்ள காய்கறிகள், ஃப்ரூட்ஸு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும்.
என்ன பேர்? பேட்டுக்குமார்.
முக்கியமாக தர்பூசணி பற்றி நான் பேசியே ஆகணும். தர்பூசணி சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. நீரிழிவு நோயாகட்டும், இதய நோய், ரத்த கொதிப்பு உள்ளவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த பழம் சாப்பிட்லாம் சொல்கிறாங்க.
லண்டன்.
இந்த பழத்தில் வந்து அதிகமாக இரும்பு சக்தி இருக்குது. இந்த தர்பூசணியை கூட நீங்கள் இளநீரும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இந்த வெயிலால் ஏற்படக்கூடிய வெப்பம் குறையும். அது இல்லாமல் உடல் சூடும் தணியும். இந்த தர்பூசணியில் பொட்டாசியம் அதிகமாக இருக்காம். ஸோ இது மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் குறைக்கும் சொல்கிறாங்க. இதய துடிப்பும் சீராக்கும். சிறுநீர் கற்கள் இருந்து இதனுடைய விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மை காக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு டேபிள் ஸ்பூனில் இந்த தர்பூசணி விதையெல்லாம் எடுத்து அதில் வந்து கொஞ்சம் வெந்நீரை ஊற்றி சூடு ஆறுன அப்புறம் அதை குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ஆர்டிஸ்ட்லாம் வராதுங்களா? ஆர்டிஸ்ட்லாம் 10 ரூபா போடுறாங்க. ஆர்டிஸ்ட்லாம் 10 ரூபா போடுறாங்க.
அது இல்லாமல் தர்பூசணியாக கூட பாலும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் தொண்டை வலி வந்து மறையும் சொல்கிறாங்க.
செலவாக போடுங்க.
கண்கள் குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் தர்பூசணி பழசாராக கூட இந்த எலுமிச்சை பழம் சாறும் கலந்து உங்கள் முகத்தில் பூசுனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் முகம் பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கும். தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி குறைபாட்டினால ஆஸ்துமா ஏற்படுதாம். அதனால் தர்பூசணி சாப்பிட்டா அந்த ஆஸ்துமா பிரச்சனை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தர்பூசணியில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்களும் இருக்குது.
புதுசாக கொட்டிங்களா ஓட்டை?
அதே சமயம் இந்த தர்பூசணியை சாப்பிட்டுட்டு நீங்கள் தயவு செஞ்சு படுக்காதீங்க. படுத்தீங்கன்னா மொத்த தண்ணீரும் தலைக்கு ஏறிடும். கோல்டு அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தர்பூசணியை சாப்பிட்ட உடனே தயவு செஞ்சு வந்து படுக்காதீங்க, தூங்காதீங்க. தர்பூசணி சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் ஃபுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் படுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. தர்பூசணி சாப்பிட்ட உடனே நீங்கள் படுத்தாலோ தூங்குனாலோ மொத்த தண்ணியும் தலைக்கு ஏறிடும். கோல்டு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தர்பூசணி சாப்பிட்டு ஒரு கேப் விட்டு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் படுத்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது.